Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம ஒரு சின்ன டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். இது நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது நடக்கும், இது நடக்காதுன்னு சொல்லிட்டு நம்ம எந்த கருத்தையும் வலியுறுத்துறது கிடையாது. இது யாருக்கும் முதலீடு சம்மந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனையும் கிடையாது. பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படுறதில்ல. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நண்பர்களே, நம்ம வந்து மிட்கேப் ANALYSIS தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். மொத்தம் வந்து நான் மிட்கேப்பை வந்து ரெண்டாக பிரிச்சிருக்கிறேன். 50 50ஆக ரெண்டாக பிரித்து 100 கம்பெனி அனலைஸ் பண்ணுறதுக்கு வச்சுருக்கிறேன். இப்போ இதில் வந்து நமக்கு 9 கம்பெனி ஃபஸ்ட்டு 100ல் கிடச்சிச்சு. அதில் ஒன்று ஏசிசி, அதுதான் போன வீடியோவில் நம்ம போட்டிருக்கிறோம். பாக்கி இருக்கக்கூடிய 8 கம்பெனி 4 நாளாக பிரிச்சுக்குவோம். ஒன்று ஒன்றா பார்க்கலான்னு தான் முதல்ல பிளான் போட்டு ஏசிசி போட்டேன். ஆனால் அதை அப்படி பார்த்தோம்னா லேட் ஆகிற மாதிரி இருக்குது. அதனால 4 நாளாக நம்ம இப்போ பிரிச்சுக்குவோம். இப்போ நம்ம வந்து இந்த செட்டில் பார்க்கக்கூடியது APL Apollo, Aarti industry, Arrow pharma, bank of India. இந்த நாலும் பார்ப்போம். ஏன் இந்த நாளையும் நான் எடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னாக்க, இந்த மந்த்லியில் வந்து இவன் வந்து மண்டையை தூக்கி இருக்கிறான். இதை வந்து இயர்லியோட நம்ம அப்புறமேட்டு கம்பேர் பண்ணிட்டு சார்ட்டோட நம்ம எடுத்துக்குவோம். சரி, இந்த நாளில் வந்து இயர்லியில் வந்து என்ன செய்கிறாங்க, ஏபிஎல் அப்போலோ வந்து டவுன் ட்ரெண்ட்லேயும் ஆரோ ஃபார்மா டவுன் ட்ரெண்ட்லேயும் இருக்கிறான். அப்போ பாக்கி 2 தான் நமக்கு தேருது, ஆரத்தி இண்டஸ்ட்ரியும் பேங்க் ஆஃப் இந்தியாவும். இருந்தாலும் இந்த ரெண்டையும் நம்ம வந்து என்ன நடக்குதுங்கிறத நம்ம பார்த்துக்குவோம். ஆரத்தி இண்டஸ்ட்ரி பேங்க் ஆஃப் இந்தியாவில் என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம பார்த்துக்குவோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஏபிஎல் அப்போலோவை எடுத்துக்கிறோம். ஏபிஎல் அப்போலோவோட கீ இண்டிகேட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 1443 இன்னைக்கு வந்து கரண்ட் ப்ரைஸில் இருக்குது. Book value 118, stock PE ratio பார்த்தோம்னா 52 இருக்குது. நம்ம 25 ஒத்துக்க மாட்டோம், இவன் 52 போயிட்டு இருக்கிறா, நம்ம ஒத்துக்குவோமா? முதல்ல அதுதான். இப்போ ஆர்ஓசிஇ வந்து 26.9 இருக்குது, ஆர்ஓஇ 23 இருக்குது. இது ரெண்டும் வந்து நார்மலாக இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரி ரேஞ்சை காட்டிலும் இது வந்து கூட இருக்குது. மிச்ச கம்பெனிஸ் எடுக்கிறத காட்டிலும் இது கூட இருக்குது. இந்த ஹோப்பு கூட வந்து இவ்வளோ ப்ரைஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். ஆனாலும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது ஹை வேல்யூ. புக் வேல்யூ காட்டிலும் 12 மடங்கு கூட இருக்கிறான் பாருங்க. புக் வேல்யூ ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னாக்க புக் வேல்யூ காட்டிலும் 12 மடங்கு கூட இருக்கிறான். இண்டஸ்ட்ரி பிஏ 17.9 தான், இவன் 52 போயிருக்கிறான். நம்மளுடைய கிரகம் நம்பர் 271. அதே மாதிரி my intrinsic value வந்து பார்த்தோம்னா 347. ஹை டு கிரகமே ரேஷியோ பாருங்க 6.67. நம்மளோட இன்ட்ரென்சிக் வேல்யூ 347. My டிடிஎம்மோட இன்ட்ரென்சிக் வேல்யூவோட ப்ரைஸ் வந்து 413. ஆனால் இதெல்லாம் தாண்டி கிட்டத்தட்ட 3 மடங்கு இவன் பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அப்படிப்பட்ட இந்த கம்பெனி வந்து கிளியராக டவுன் TREND. நம்ம வீக்லேயே போக வேண்டியதில் கிளியராக டவுன் TREND. இப்போ இவன் மண்டையை தூக்கி இருக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க இந்த பிவோட் பாயிண்டோட கேப்பை ஃபில் பண்ணுறது இல்லாட்டி இந்த 200 கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு தான் வாய்ப்பாக இருக்கும். சப்சிக்வெண்ட்டாக இது அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆகணும் அப்படின்னு சொன்னால் இந்த பிவோட் பாயிண்டான 1508 உடைச்சு இந்த பிவோட் பாயிண்ட்டுக்கு பக்கத்தில் போயிட்டு ஒரு புல் பேக் இந்த வேல்யூவோட ஒரு புல் பேக் எடுத்துட்டு போனான்னா அடுத்த பிவோட் பாயிண்ட் எல்லாம் தான் ரெஃபரன்ஸ் ப்ரைஸு. சரி, அப்படியே போனாலும் இவன் மேலே போவானான்னாக்க இந்த TREND லைனையும் நம்ம பார்த்துக்கணும். இந்த TREND லைனை உடச்சி மேலே போனால் தான் அப் ட்ரெண்டுக்கு லீடு எடுப்பான்னு நம்ம எடுத்துக்கணும். அப்போ இப்போ வரைக்கும் வந்து இந்த TREND லைனோட இங்கேருந்து ஏறும்போது வரக்கூடிய இந்த TREND லைனில் வரக்கூடிய கோடுகள்லாம் தான் ரெசிஸ்டன்ஸாக இருக்க முடியும். அதுக்கப்புறம் அவன் அதெல்லாம் உடச்சி போனான்னாக்க நம்ம வந்து இந்த ஹை ப்ரைஸ்லேருந்து எந்த லோ ப்ரைஸ் இருக்கோ அந்த இடத்துல ஒரு ரீட்ரேஸ்மெண்ட்டு நம்ம ஃபிப் ரீட்ரேஸ்மெண்ட்டை போட்டுக்கிட்டு 1.61 இல்லாட்டி 1.414லையோ நம்ம டார்கெட்டை செட் பண்ணி வச்சுட்டு வரலாம். இப்போ பொறுத்த வரைக்கும் டவுன் TREND. அவன் இந்த பிவோட் பாயிண்ட் 1508 உடைக்கிட்டோம். இப்போ இருக்கக்கூடிய ப்ரைஸ்லேருந்து கிட்டத்தட்ட நமக்கு வந்து இன்னும் ஒரு 67 ரூபா இருக்குது. சரி, இப்படிப்பட்ட இந்த கம்பெனியை நம்ம வந்து பார்த்துக்கணும். இதுதான் பிக்சருங்கிறதுனால எப்படி ப்ளே பண்ணணுமோ அப்படி ப்ளே பண்ணிக்கிறது சரி. அதுக்கு அடுத்த கம்பெனி நமக்கு வந்து ஆரத்தி இண்டஸ்ட்ரி எடுத்துக்கிறோம். அடுத்த கம்பெனி ஆரத்தி இண்டஸ்ட்ரி எடுத்துக்கிறோம். ஆரத்தி இண்டஸ்ட்ரி வந்து அதோட இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அப் ட்ரெண்டில் இருக்குது. இங்கேயும் வந்து நமக்கு அப் TREND காட்டிக்கிட்டு இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய இந்த கம்பெனியோட கரண்ட் ப்ரைஸ் 695, ஹை வந்து 710 போயிட்டு 695 வந்திருக்கிறான். ஸ்டாக் பிஇ பார்த்தோம், பிஇ ரேஷியோ பார்த்தோம்னாக்கா 58 இருக்குது. 50 ஒத்துக்க மாட்டோம், 58 இருக்குது இவன். சரி, 25 தான் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஹை. அவன் என்ன வேணாலும் பண்ணிட்டு போகிறான். இவன் ROCE வந்து 10.4, ROE வந்து 11.6 இருக்குது. ஸோ இப்போ இப்படி இருக்கக்கூடிய புக் வேல்யூ வந்து பார்த்தோம்னா 139, புக் வேல்யூக்கு ரேஷியோ பார்த்தோம்னா ப்ரைஸ் டு புக் பார்த்தோம்னா 5 இருக்குது. இதெல்லாம் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஹை வேல்யூன்னு சொல்லக்கூடியது தான். இண்டஸ்ட்ரி பிஏ 34 இருக்குது. இண்டஸ்ட்ரி பிஏ காட்டிலும் கூட போய்கிட்டு இருக்கிறான். கிரகம் நம்பர் 193 இருக்குது. நம்மளோட இன்ட்ரென்சிக் வேல்யூ 226, டிடிஎம் இன்ட்ரென்சிக் வேல்யூ 180. இங்கே பார்த்தீங்கன்னா இன்ட்ரென்சிக் வேல்யூக்கும் டிடிஎம் இன்ட்ரென்சிக் வேல்யூக்கும் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம அதை வாங்கணுமா வேண்டாமாங்கிறத யோசிக்கணும். ஸோ இப்போ எஸ்டிமேஷன் கம்மியாகுதுன்னு அர்த்தம். ஸோ இப்போ இதை வந்து நம்ம யோசிக்கணும். எப்போ இதெல்லாம் அட்ஜஸ்ட் ஆகுதோ அப்போ தான் நம்ம பார்க்கணும். இருந்தாலும் இவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறான், மேலே ஏறுற மாதிரி காட்டிட்டானா உடனே அப் TREND பிரேக் டவுன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தவி விழுந்து வாங்கக்கூடாது. இந்த TREND லைனை உடைக்கணும் ஃபஸ்ட்டு. சரி, இந்த இதெல்லாம் கீ டேட்டெல்லாம் மார்க் பண்ணி வச்சுருக்கிறேன். இவங்க வந்து அப் ட்ரெண்டுக்கு வந்ததுக்கு பிறகு கீ டேட்டை பார்த்துக்கலாம். இப்போ இவனோடது பார்த்தீங்கன்னா TREND லைனை உடைக்கணும். சரி, TREND லைனை உடைச்சாலும் என்ன ரெஃபரன்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னோம்னாக்க எல்லா இதுவும் வந்து ஃபில் ஆயிருச்சு. இங்கே பார்த்தோம்னா எல்லா பிவோட் பாயிண்ட்டும் ஒன் டேல ஃபில் ஆயிருச்சு. சரி, வீக்லியில் ஏதாவது ஃபில் ஆகாமல் இருக்கான்னாக்க வீக்லியில் இந்த பிவோட் பாயிண்ட்டு ஃபில் ஆகாமல் இருக்குது. அப்போ அதிகபட்சமாக நம்ம வந்து எதிர்பார்க்கலாம் இந்த பிவோட் பாயிண்ட் வரைக்கும் ஏறலாம்னு சொல்லிட்டு. இந்த பிவோட் பாயிண்ட்டு கிட்டத்தட்ட 770 கிட்டக்க இருக்குது. 770 கிட்டக்க இருக்குது. இவன் இந்த பிவோட் பாயிண்ட்டை டச் பண்ணிட்டு பார்த்தீங்களா, இங்கேருந்து இப்படி ஏறி போய் இந்த பிவோட் பாயிண்ட்டை டச் பண்ணியிருக்கிறானா, அதே மாதிரி இங்கேருந்து ஏறி போய் இந்த பிவோட் பாயிண்ட்டை டச் பண்ணிட்டு திருப்பி இந்த பிவோட் பாயிண்ட்டுக்கு இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது அப் ட்ரெண்டாக கன்வெர்ட் ஆகலை. எப்போ அவன் அப் ட்ரெண்டாக கன்வெர்ட் ஆவான்? இந்த பிவோட் பாயிண்ட்டை உடச்சி இதில் ஒரு புல் பேக் வச்சு மேலே போய் இந்த பிவோட் பாயிண்ட்டையும் உடைக்கணும். மேலே போனான்னாக்க இந்த பிவோட் பாயிண்ட் டார்கெட்டு, அதுக்கப்புறம் மேலே. அப்போ இவன் இதோட சப்போஸ் ஏதாவது ஒரு காரணத்தில் இந்த இதில் வந்து TREND லைனை உடைச்சிட்டான், ஒரு புல் பேக் வச்சுட்டான் அப்படின்னு சொல்லி என்ட்ரி நம்ம எடுத்தால் கூட நம்ம அலர்ட்டாக இருக்க வேண்டியது இந்த பிவோட் பாயிண்ட்டு, அதுக்கப்புறம் இந்த பிவோட் பாயிண்ட்டு, இதுதான் நமக்கு இப்போ இருக்கக்கூடிய ரெஃபரன்ஸு. அதுக்கு மேலே வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க நம்ம வந்து ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் நம்ம வந்து ஃபிபோனாச்சி ரீட்ரேஸ்மெண்ட்டை போட்டுக்கிறது நல்லது. பொதுவாக இந்த மாதிரி டவுன் ட்ரெண்டில் இறங்குறது எல்லாமே ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோமா, 0.61ல் வந்து உஷாராயிக்கணும். இங்கே பார்த்தீங்களா 0.618 தான் இந்த பிவோட் பாயிண்ட் காட்டுது. இதோட அவன் திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே பார்த்தீங்களா 0.5 தான் இந்த பிவோட் பாயிண்ட் காட்டுது. ஸோ அதனால் இதோட அவன் திரும்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 0.618 தான் கண்டிப்பாக போகணும்னு இல்லை, 0.5 ஃபில் பண்ணிவிட்டு அப்புறம் கீழே அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் 618 போயிட்டு கீழே வரலாம். ஸோ இப்போ இதெல்லாம் தான் இதாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி பார்த்துட்டு இது வந்து அப் ட்ரெண்டுக்கு போயிருச்சுன்னெலாம் முடிவு பண்ணாமல் நம்ம உஷாராக கரெக்டாக 0.618 0.5 இது ரெண்டுத்தையும் உஷார் பண்ணிக்கிட்டு இந்த பிவோட் பாயிண்ட் கேப் இருக்குங்கிறத உஷார் பண்ணிக்கிட்டு மேலே கீழே ஏற்றி இறக்கிக்க வேண்டியதான். அதனால் இது வந்து அப் ட்ரெண்டுக்கு மாறிடுச்சுன்னு நம்ம யோசிக்காமல் இது வந்து இன்னும் உஷாராக பார்க்க வேண்டிய ஒரு ஸ்டாக்காக தான் நம்ம வச்சுக்கிறோம். அதுக்கு அடுத்தது நம்ம பார்க்க வேண்டியது ஆரோஃபார்மா. ஆரோஃபார்மா மந்த்லியில் தலையை தூக்கி இருக்கிறான். ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இயர்லியில் டவுன் ட்ரெண்டில் தான் இருக்கிறான். அப்படி இருக்கக்கூடிய இந்த ஆரோஃபார்மா என்ன பண்ணுது, 1034 ரூபா கரண்ட் ப்ரைஸ் வச்சிருக்கிறான். ஏற்கனவே ஹை வந்து எவ்வளோ ரீச் பண்ணியிருக்கான்னா 1177 ரீச் பண்ணியிருக்கிறான். ஸ்டாக் பிஇ 21, இது 25க்கு கீழே இருக்குது, கொஞ்சம் யோசிக்கலாம். ஆனால் புக் வேல்யூ பார்த்தோம்னா 483, புக் வேல்யூக்கு 2.15%, இதுவும் சரி, என்ட்ரி எடுத்து பார்த்துக்கலாம். ஆனால் இங்கே வந்து கிரகம் நம்பருக்கு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், 715க்கு டபுள் ஆக்கிட்டான். My intrinsic வேல்யூக்கு கிட்டத்தட்ட டபுள் ஆகிட்டான், டபுளுக்கு மேலேயே போயிட்டான். அதுக்கப்புறம் மை டிடிஎம்க்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா டபுள் ஆகலை.
ஸோ இப்போ இன்ட்ரென்சிக் வேல்யூக்கும் டிடிஎம் காட்டும் டபுள் ஆவானான்னா 1.5% தான் அட்மோஸ்ட் நம்மளை பொறுத்த வரைக்கும் சொல்லுவோம். ஆனால் அதுக்கு மேலே எல்லாருமே பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால தான் பயமாக இருக்குது. எதுலேயும் வந்து இந்த மந்த்லி வீக்லி போடுறதுக்கே பயமாக இருக்கிறது காரணம் எல்லாம் அந்த 1.5 கூட கடந்து போய்கிட்டு இருக்கிறாங்கிறது தான். இப்போ இங்கே பார்த்தீங்களா, இந்த my intrinsic வேல்யூக்கும் டிடிஎம் இன்ட்ரென்சிக் வேல்யூக்கும் இது வந்து கேப் இருக்குது, பாசிட்டிவ் கேப் இருக்கா? அதனால இது ஃபர்தராக க்ரோத், இந்த கம்பெனி க்ரோத் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதான் நம்ம அசம்ஷன். இப்படி தான் நம்ம பார்த்துக்கிறோம். ஆர்ஓஇ பார்த்தோம்னா 7.4 இருக்குது, ஆர்ஓசிஇ 9.20 இருக்குது. ஸோ இப்போ இது வந்து கொஞ்சம் மாடரேட்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 10 இருந்ததுன்னா நல்லது, 10 இல்லாததுனால கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும்னு வச்சுக்கோமே. இப்படிப்பட்ட இந்த கம்பெனியை பார்த்தோம்னு வச்சுக்கோங்க. இந்த கம்பெனி வந்து கிளியராக வந்து இதில் வந்து ஒன் டேயில் வந்து டவுன் ட்ரெண்டுக்குன்னு காட்டிக்கிட்டு இருக்கிறான். இவன் இன்னும் உடைக்கலை. இந்த இடத்துல ஒரு புது டூல் ஒன்று நான் போட்டிருக்கிறேங்க. அது என்னன்னாக்க சண்டே ரோல் ஸ்டாப்னு சொல்லிட்டு ஒரு டூல். இதில் வந்து நான் வந்து என்ன பண்ணிட்டேன், இந்த இதுக்குள்ளே போனோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஷார்ட்டை நான் செலக்ட் பண்ணலை, லாங்கை மாத்திரம் நான் செலக்ட் பண்ணி வச்சுருக்கிறேன், க்ரீன் கலர் கோடு. இந்த லாங்கை உடச்சிச்சுன்னா அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் இது. ஸோ இப்போ இதை பார்த்துக்குங்க. இந்த லாங் வந்து எங்கே இருக்குன்னா இந்த பிவோட் பாயிண்ட்டோட ஒட்டி தான் இருக்குது. இவன் இந்த பிவோட் பாயிண்ட்டை ரீசெட் இது ரீட்ரேஸ் ஆகலை, அதனால இவன் உடைச்சா கூட இந்த பிவோட் பாயிண்ட்டோட திரும்புறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த பிவோட் பாயிண்ட்டுங்கிறது 1127. இதை உடச்சி மேலே போனான்னாக்க நம்ம ஃபிப் ரீட்ரேஸ்மெண்ட் போட்டு அப்போதைக்கு டார்கெட் பார்த்துக்கலாம். ஆனால் இதுதான் லோங்கிறது நமக்கு தெரியலைங்கிறதுனால நம்ம இப்போ ஃபிப்பு ரீட்ரேஸ்மெண்ட்லாம் போட வேண்டாம். இந்த ஃபிபினாசியை ரீட்ரேஸ்மெண்ட்டுக்கு நமக்கு கிளியராக தெரியறதுனால அதை நம்ம வச்சுக்குவோம். அவன் இதோட டவுன் TREND ஆனா அப்படின்னு சொன்னாக்க ஒவ்வொரு அந்த டச் பண்ணாத ஒவ்வொரு பிவோட் பாயிண்ட்டும் தான் நமக்கு வந்து அடுத்தடுத்த இறக்கத்துக்கான இடமா சப்போர்ட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரி, இப்படி இருக்கு. இது டவுன் TREND தான் இருக்குது. சப்போஸ் இது வந்து உடச்சி போச்சு அப்படின்னு சொன்னால் கூட நம்ம உஷாராக இருக்க வேண்டியது இந்த பிவோட் பாயிண்ட்டை கிட்டத்தட்ட 1127 29 அந்த ரேஞ்சில் இருக்குது. இதுக்கு அடுத்த company bank of India. Bank of India மந்த்லிலையும் அப்பில் காட்டிக்கிட்டு இருக்கு, இயர்லிலையும் நமக்கு அப்பில் காட்டிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய இந்த பேங்க் ஆஃப் இந்தியா வந்து 144 ரூபாய்க்கு போய்கிட்டு இருக்கு. கரண்ட் ப்ரைஸு 156 வச்சுட்டு 144க்கு இறங்கிட்டு இருக்கிறான். புக் வேல்யூ 147, கிட்டத்தட்ட புக் வேல்யூவை மேட்ச் பண்ணி தான் இருக்கிறான், 1ல் தான் இருக்கிறான். ஸ்டாக்கோட பியும் 10ல் தான் இருக்குது. ROE 6.33, ROCE 4.42. இது கொஞ்சம் கம்மி தான், இருந்தாலும் பேங்க்கு இவங்க தட்டு தடுமாறி வராங்கன்னு தான் நம்ம யோசிக்கணும். ஸோ இப்போ கிரகம் நம்பரே வந்து பார்த்தோம்னா 224 இருக்குது. அதை கூட இன்னும் ஹை உடைக்கல, அதனால இன்னும் நம்ம இதுக்கு ஸ்கோப் இருக்குன்னு நம்ம வச்சுக்கலாம்.
அதே மாதிரி my intrinsic value வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 140 இருக்குது, அதை இப்போ தான் கடந்திருக்கிறான். ஆனால் my TDM intrinsic value வந்து 227 இருக்குது. ஸோ இப்போ 227 ஞாபகம் வச்சுக்குவோம். 227லேருந்து 1.5 இதில் பாதியை வச்சோம்னாக்க கிட்டத்தட்ட ஒரு 60 வருமா, 60 120 வருமா, 140 கிட்டக்க வருமா? ஆமாம், 160 கூட வராது. 220 110. ஸோ இப்போ 110 இதை தாண்டி மேலே ஏறுச்சுன்னா இன்னும் ஒரு 110 300 சொச்சம் தான் மேக்ஸிமம் நம்ம வச்சுக்கணும்னு கணக்கு வச்சுக்குவோம். இல்லாட்டி இதில் ஒரு ரூல் இருக்குது, 75 போக இன்னும் ஒரு 30 வச்சுக்கிட்டோம்னாக்க கிட்டத்தட்ட 260 அப்படின்னு நம்ம இந்த வேல்யூக்கும் இந்த வேல்யூக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸு அதில் பாதி எடுத்து இதில் மேலே ஏற்றி விட்டோம்னா சரியாக இருக்கும் அப்படிங்கிறது இது ஒரு கால்குலேஷன். இதெல்லாம் சார்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே யோசிக்கிறது தான். இப்போ பேங்க் ஆஃப் இந்தியா என்ன செய்யுது, அப் TREND இல் தான் இருக்குது. நம்ம வீக்லியில் போட்டுக்குவோம். வீக்லியில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அப் TREND தான், TREND வந்து பிரேக் அவுட் ஆயிருக்குன்னே நம்ம சொல்லலாம். அப் TREND இல் தான் இருக்கிறான். இருந்தாலும் நம்ம வீக்லியில் பார்த்தோம்னா இந்த பிவோட் பாயிண்ட் வந்து ரீட்ரேஸ் ஆகலை அவன் கீழே இறங்கினதுலேருந்து, அதனால இதை தொடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது 165. இந்த பிவோட் பாயிண்ட்டு 165. இந்த பிவோட் பாயிண்ட்டு ரீட்ரேஸ் ஆகலை, அதனால தான் இவன் இந்த இடத்துல வந்துட்டு அப்படியே முட்டிக்கிட்டு நின்றுட்டு டபக்குன்னு அதை உடச்ச உடனே மேலே ஒரு பம்ப் கொடுத்து மேலே போயிருக்கிறான். அதே மாதிரி இங்கேயும் முட்டிக்கிட்டு நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முட்டிட்டு அதுக்கப்புறமா பம்பு கொடுத்து மேலே போகிறதுக்கு அதுக்கப்புறம் போகிறானா இல்லையான்னு பார்ப்போம். ஸோ இப்போ இந்த இதை வந்து ரீட்ரேஸ் ஆகிட்டு மேலே எந்திரிச்சான்னா அடுத்த பிவோட் பாயிண்ட்டு கேப் இருக்கிறத போகணும். இல்லைனாக்க இந்த பிவோட் பாயிண்ட்டு கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு கீழே இறங்குறேன்னு சொல்லலாம். இப்போ நம்ம வீக்லியில் வச்சுருக்கிறோம். இப்போ பார்த்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிவோட் பாயிண்ட்டு கேப்பு இருக்குது, ரீட்ரேஸ் ஆகலை, ஓகே ரீட்ரேஸ் ஆகுது. ஆனால் இந்த பிவோட் பாயிண்ட்டுக்கு இந்த ரெண்டு TREND டும் வந்து ரீட்ரேஸ் ஆயிருச்சு. அதனால இதுக்கு இதை டச் பண்ணுறதுக்கு முயற்சி எடுப்பானாங்கிறது சந்தேகம். இப்படி இதை உடச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிவோட் பாயிண்ட்டு ரீட்ரேஸ்மெண்ட்டே ஆகாமல் இருக்குது. இந்த 275 தான் நமக்கு வந்து ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் பாயிண்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, இது ரெண்டுத்தையும் கால்குலேட் பண்ணுறோம். இது ரெண்டுத்துக்கு இருக்கக்கூடிய டிஃபரன்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 80 ரூபான்னு வச்சுக்குவோம். இந்த 80 ப்ளஸ் ஒரு 7 வந்து 10 ஆக்கிடுவோம், 90ன்னு வச்சுக்குவோம். 90 டிவைடட் பை 2 போட்டோம்னா 45. இந்த 45 இதில் கூட்டினோம்னு வச்சுக்கோங்க 272 வரும். அந்த 275 இங்கே பிவோட் பாயிண்ட்டு காட்டிக்கிட்டு இருக்கு. 272 தான் காட்டிக்கிட்டு இருக்கு. 72 75ன்னு வச்சுக்குவோமே, அதுதான் இங்கே காட்டிக்கிட்டு இருக்கு. இதை உடைக்கணும் அப்படின்னு சொன்னால் அவன் பிஸ்னஸ் வந்து இதுக்கும் மேலே போகணும். இல்லைன்னா மக்கள் யூகத்துக்குள்ளே போகணும். அப்போ தான் இது சரியாக இருக்கும். இதெல்லாம் நம்ம வந்து அங்கே இருக்கக்கூடிய கால்குலேஷன்லேயே முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இங்கே கோடை போட்டுக்கலாம். பாக்கி எல்லா பிவோட் பாயிண்ட்டுமே கேப் ஃபில் பண்ணிருச்சு. அதனால இதை தாண்டிருச்சு அப்படின்னு சொன்னோம்னாக்க இதை ஒரு ரீட்ரேஸ்மெண்ட்டுக்கு வச்சுக்கலாம். ஏன்னா இந்த இது வந்து கேப் ஃபில் பண்ணலை, இந்த இது ஒரு குச்சி தான் வச்சுருக்கா, ஆனால் ஒரு ரீட்ரேஸ்மெண்ட்டுக்கு வச்சுக்கலான்னு நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் இது வீக்லியில் இருக்குது, இதெல்லாம் உடனே வரக்கூடிய சமாச்சாரம் இல்லை. அப்போ நம்ம உஷாராக இருக்க வேண்டியது இந்த பிவோட் பாயிண்ட் 160, அதுக்கு அடுத்தது இந்த பிவோட் பாயிண்ட்டு 272, 73. இந்த ரெண்டு பிவோட் பாயிண்ட்லேயும் உஷாராக இருக்கணும். அதுக்கு இடையில ஹடில்ஸாக இங்கே ரெண்டு பிவோட் பாயிண்ட் இருக்குது. பிவோட்டை நம்ம வந்து இதில் போட்டுக்கிட்டாலும் சரி, எது நீங்கள் ஜீரோதால வந்து இதில் போட்டாலும் ட்ரேடிங் வியூவில் போட்டுக்கிட்டாலும் சரி, ஜீரோதால சென்ட்ரல் பிவோட் பாயிண்ட் போட்டுக்கிட்டாலும் சரி, எல்லாம் இதே மாதிரி தான் வரும். ஒரு ₹1 ₹2 முன்ன பின்ன இருக்கும், பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் கீ டேட்டு. இவனோட கீ டேட்டை மாத்திரம் பார்ப்போமே. இங்கே வந்து இப்போ அடுத்த கீ டேட் வந்து 26 பிப்ரவரி இருக்குது. அதனால இவன் இதோட இப்படி திரும்ப போகிறானா இல்லையான்னு தெரியல. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா மார்ச் 18, அப்புறம் ஏப்ரல் 8, இதெல்லாம் தான் கீ டேட்டு மார்க் பண்ணி வச்சுருக்குறோம். இவன் வந்து இது வந்து வீக்லியில் இருக்கிறதுனால அப்படி தெரியும், டேல போட்டோம்னா வேறு மாதிரி தெரியும். பார்த்தீங்களா, பிப்ரவரி 12, மார்ச் 1, அதுக்கப்புறம் வந்து மார்ச் இது 5 4, இது 4. ஸோ இப்போ இது வந்து அதுக்கப்புறம் 13, அப்புறம் ஏப்ரல் மாதம்தான், ஏப்ரல் 8, 9 11 இருக்குது. அதனால இவன் ஏறினா கூட எவ்வளோ ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். பிவோட் பாயிண்ட் கேப்பை தான் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். அது ரெஃபரல் ப்ரைஸ் தான், அது டார்கெட்டுன்னு நான் கொடுக்கல, அது ரெஃபரன்ஸ் ப்ரைஸ் தான். ஆல்ரெடி கேப் இருக்குது, அந்த இடத்துக்கு தான் நம்ம ரெஃபரன்ஸ் பண்ணி வச்சுருக்கிறோம். ஸோ இப்போ ஏறினா அப்படிலாம் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, TREND சேஞ்ச் ஆச்சுன்னா கீழே இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்து ட்ரேட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நமக்கு சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம்தான். அதனால் இதை பார்த்து கேர்ஃபுல்லாக இப்போ பார்ப்போம். இன்னொரு செட்டு அடுத்த நாள், அதுக்கப்புறம் 100 அனலைஸ் பண்ணிவிட்டு அடுத்தடுத்து நம்ம போடுவோம். அதில் ஏதாவது தேருதான்னு பார்ப்போம். அப்புறம் ஸ்மால் கேப் இருக்குது. இதெல்லாம் இந்த 2 நாளைக்குள்ளே முடிச்சா தான் உண்டு. சரி, அதனால் இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்ததுன்னா ரொம்ப நமக்கு சந்தோஷம்தான். நம்மளோட ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி நண்பர்களே.